ஆஹா, வீடு நல்லா பெரிய வீடா இருக்கு. எம்மா, வீடு ரொம்ப பழசா தெரியுதேம்மா. அடியே, பழைய காலத்து வீடுடி. நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கப்ப இந்த மாதிரி வீட்டில் தான் பிறந்து வளர்ந்தேன். அது மட்டும் இல்ல, இது அவங்க சொந்த வீடு கிடையாது, இது அவங்க மாமா வீடு. ஜாதகம் கொடுத்தாருல மூர்த்தி, அவர் வீடு. அந்த பொண்ணு வீடு இங்க இல்லை, அது 2 ஊர் தள்ளி. அவங்க வீடு அங்கதான் இருக்கு. ஓ, எக்கா பாத்தியா, வீடே ரொம்ப பழசா இருக்கு. இந்த வீட்ல இருந்து பொண்ணை கட்டினா எப்படி இருக்கும் யோசிச்சு பாரு. எப்படியாவது ஏதாவது பேசி சம்மந்தத்தை தடுத்து விட்டுரு. சரிடா, ஏதாவது பேசி பாக்குறேன். ம் உன்னை நம்பி தான் நான் இருக்கேன். பாப்போம் பாப்போம்.
அடடே, மாப்பிள்ளை வீட்டாளெல்லாம் வந்தாச்சா? வாங்க வாங்க.
நீங்க?
இம்மா, நான் தான் மூர்த்தி. நீங்க பார்வதி அம்மா தானே?
ஆமா ஆமா. என்ன எப்படி தெரியும்?
உங்களை பத்தி எல்லாமே அவங்க சொல்லிட்டாங்க.
அப்படியா?
ஆ சரி சரி, வாங்க உள்ள போவோம்.
போவோம், ஏன் போவோம், வாங்க.
இதானே மாப்பிள்ளை?
ஆமா ஆமா, இவர் தான் மாப்பிள்ளை.
ஆ, மாப்பிள்ளை நல்லா சிரிச்ச முகமா லட்சணமா தான் இருக்காரு. வாங்க மாப்பிள்ளை, உள்ள போவோம்.
என்ன இந்த ஆளு, நானே மூஞ்ச வேண்டாம் வெறுப்பா வச்சிருக்கேன், சிரிச்ச மாமா இருக்குன்ட்டு உள்ள போறாரு இவர் பாட்டுக்கு. தம்பி விடு விடு, எதா இருந்தாலும் அக்கா உள்ள வந்து பாத்துக்கிறேன், வா. என்னென்ன நாடகம் நடத்துறாளுங்க? மாப்பிள்ளை பார்க்க வராகலாம், பொண்ணு ரெடி ஆயிட்டாளாம். என்னடா இது கூத்தா இருக்கு? அவ வீட்டுல வர வச்சு பார்க்கணும். ஏன் வீடுதான் கிடைச்சிச்சா?
எம்மா எம்மா, யார் வந்திருக்கா பாருங்க, வாங்க. அம்மா, இவங்க தான் நம்ம முல்லையே பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க.
ஓஹோ, நம்மள மாதிரியே சிக்கன் அந்த இழிச்சவை குடும்பம் இதுதான் போல. ம், பார்க்க வேற கொஞ்சம் பெரிய இடமா தான் தெரியுது.
அம்மா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கம்மா.
ஆ வாங்க வாங்க.
இது எங்க அம்மா, பேரு அலமேலு.
அம்மா நல்லா இருக்கீங்களா? ஆ இருக்கேம்மா, இருக்கேன்.
வாங்க, எல்லாம் வந்து உட்காருங்க.
ஆ
மல்லிகா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வந்தாச்சு, இன்னும் உள்ள என்ன பண்றீங்க?
வரேங்க. வாங்கம்மா, வந்து உட்காருங்க. ஏன் நின்றுகிட்டே இருக்கீங்க? ஆ ஏம்மா, யார் இது? அடி வாடி, போனா போனாடா வந்தா வந்தடமா, சட்டு புட்டுன்னு சோத்த கொடுத்துட்டு வரதுக்கு என்ன? அம்மா அந்த கதை இருக்கட்டும், வந்தவங்க யாருன்னு சொல்லு. ஓ அதுவா, அதான் பொண்ணு பார்க்க வந்திருக்காங்கல்ல, பொண்ணு பார்க்க அவங்க தான். ஓஹோ, பாட்டிமா இது யாரு? இவ ஏன் பொண்ணு தாமா? ஓ, இவளை நல்லா பெரிய இடத்துல கட்டி கொடுத்துருக்கேன். மாப்பிள்ள பணக்காரரு, சொந்தமா 4-5 பிசினஸ் செய்யறாருன்னு பாத்துக்கங்களேன். மாச வருமானம் 1 கோடி. எம்மா என்ன நீ பாட்டு கதை அளந்துகிட்டு இருக்க? இந்த மனுஷனையே நான் தெருக்கோடியில போய் பார்த்துட்டு வரேன், 1 கோடிங்கிற. டேய், இவங்களை பார்த்தா நல்லா பெரிய இடமாய் தெரியுது. நம்ம தானே நம்ம பெருமையா இருக்க மாதிரி காட்டிக்கணும். இவங்க நம்மளோட வசதி படிச்சவங்க போல. ஏம்மா நீ சொல்றத பார்த்தா அந்த ஒண்ணும் இல்லாத வீட்டுல இருந்து வர முடியல, நல்ல இடத்துல போய் வாழ்ந்துருவா போலயே. ஏண்டி நான் இருக்கிறப்ப அப்படி நடக்க விட்டுருவானா என்ன? எதுக்கும் அவங்க எப்படி என்ன பணங்கா சொல்லவளா என்னன்னு விசாரி. ஆ இப்ப பாரு. ஏம்மா பொண்ணு வர வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாமா? ஆ சொல்லுங்கம்மா. அது ஒண்ணும் இல்ல, பொண்ணு பார்க்க வரீங்கன்னு தெரியும். ஆனா மாப்பிள்ளை என்ன பண்றாரு, குடும்பம் எப்படின்லாம் நான் கேட்கல. ஏன்னா 1000 இருந்தாலும் முள்ள எங்க வீட்டு பிள்ளை, என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா நாங்களும் தெரிஞ்சுக்குவோம். அம்புட்டு தானே இது வழக்கமா எல்லாரும் கேட்கறதா, இதுக்கு எதுக்கு இம்புட்டு தயக்கம்? நீங்க கேட்டீங்கன்னா நான் சொல்ல போறேன். அம்புட்டு தானே? ஆ நாங்க ஹோட்டல் நடத்திட்டு இருக்கோமா. ஹோட்டல்னா எப்படி? நைட்டு கடையா டிஃபன் கடையா? சேச்சே, அப்படியெல்லாம் இல்லைம்மா. நாங்க நம்ம ஊர்லயே 10 பிரியாணி கடை வச்சிருக்கோம். கேள்விப்பட்டிருப்பீங்களே, K square biryani centre. K square biryani கடையோட ஓனரா நீங்க? டி, எதுக்கு இப்படி வாயை பழக்கிறவ? எம்மா, உனக்கு ஒன்றும் தெரியாது. இவங்க கடை பெரிய கடை. இங்க மட்டும் இல்ல, தமிழ்நாடு பூரா, ஏன் ஃபாரின்ல கூட இவங்களுக்கு ஹோட்டல் இருக்கு. என்னடி சொல்ற? எம்மா, என் பொண்ணு சொல்றது நெசமா? ஆமாம்மா, நாங்க ஹோட்டல் பிசினஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் கிடையாது, எங்க பேர்ல 2-3 பஸ் ஓடுது, லாரி கூட இருக்கு. அது இல்லாம ஊர்ல தோப்பு துறவுன்னு நிறைய இருக்கு. பார்க்க தான் ஆள் இல்ல. எம்புட்டு பெரிய சம்மந்தம் பாரடி இவளுக்கு வந்த வாழ்வு. அது எல்லாத்துக்கும் ஒரே வாரிசு என் பையன் தான். என் பொண்ணையும் கட்டி கொடுத்துட்டோம். பிசினஸ் எல்லாம் அவனை பாருன்னா பார்க்க மாட்டேங்கிறான். அவன் சொந்த காலில் நிக்கணும்னு அவன் தனியா தொழில் தொடங்கி அதையும் நல்லபடியாக தான் நடத்திக்கிட்டு இருக்கான். அதுலயும் நல்ல வருமானம் தான். இப்போ சமூகம் பெரிய இடம் தான் போலயே. ஏம்மா, நீங்க பேசிட்டு இருங்க, நான் தான் வந்துடுறேன். ஆ சரிம்மா. அடி பாடி. ஆ அடே, உனக்கு இதாண்டா நல்ல சந்தர்ப்பம், எதையாவது சொல்லிட்டு கிளம்பிரு. என்ன இந்த பாட்டி பேசிட்டு இருக்கப்பே கிளம்புறாங்க? வந்து இம்புட்டு நேரம் ஆகுது, யாரையும் காணோம். வாங்க நம்ம போலாம். மரியாதை தெரியாத குடும்பமா இருக்கு, வாங்க போவோம். ஆமா, தம்பி சொல்றது சரியாதான் இருக்கு, வா போவோம். எதுக்கு தேவையில்லாம இந்த ஓட்டு வீட்டுல உட்காந்துக்கிட்டு ரெண்டு பேரும் பேசாம உட்காருங்க. பொண்ணை பார்த்துட்டு தான் போறோம். நைட் ஆனாலும் சரி உட்காரா பேசாம. ஆமா, நானாவது போட்டுப்பேன். பேசாம உட்காரியா இல்ல உங்க அப்பாவுக்கு போனை போட்டா? ச்சே, எப்படியாவது இந்த சம்பந்தத்தை நிறுத்திட்டு வெளியே போயிடலான்னு பார்த்தா நடக்க மாட்டேங்குதே. நம்ம போய் நம்ம காதல் தேவதையை தேடணுமே, அதை விட்டுட்டு இப்படி நெட்டியா உட்காந்து வேறத்தை போக்கிட்டு இருக்கோம். அடி, என்ன கிறுகிறுன்னு வருதுடி? என்ன அப்படியே கைத்தாங்கல உட்கார வை, அம்மா பார்த்து உட்காரு. என்னடி இது, இம்புட்டு பெரிய இடியை கொண்டு வந்து என் தலையில ஏக்கிட்டாளுக. அதாம்மா எனக்கும் ஒரே ஆச்சரியமா இருக்கு. இப்படி பெரிய சம்பந்தம் எப்படி இந்த வீட்டுக்கு, அதுவும் இவளுகளை தேடி வந்திருக்கு. அதானடி, அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தா அத்த ராத்திரியில கொடை பிடிக்கணுமானுங்கல்ல, அந்த கதையால இருக்கு இந்த கதை. ஆமாம்மா, எனக்கும் மனசு கடந்து தவிக்குதே. ஏம்மா என்னம்மா இதெல்லாம்? இந்த சம்பந்தம் மட்டும் அந்த முல்லைக்கு ஓகே ஆயிருச்சுன்னு வையேன், நம்ம நிலைமை படு மோசமாயிடும். அவ போய் நல்லா பெரிய இடத்துல வாழ போறா, நம்ம அவளுக்கு கூஜா தூக்க போறோம். ஏடி, வாயை கழுவுடி முதல்ல. அப்படி ஒரு விஷயம் நடக்க நான் விட்டுருவானே? நானே இப்படி ஒருத்திய பார்க்க எம்புட்டு பெரிய வீட்டுல இருந்து வந்திருக்காங்களேன்னு ஆச்சரியப்பட்டு போய் அலண்டு போய் கிடக்க, நீ என்னன்னா கல்யாணம் காட்சின்னு பேசிட்டு இருக்க. அம்மா, அப்ப நீ என்ன பண்ண போற? அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா இந்த சம்பந்தம் என்ன மீறி நடக்காது. சூப்பர்மா, நம்ம இதை நடக்க விடவே கூடாது. அடியே, எனக்கு என்னமோ இவங்களுக்கு அவ குடும்பத்தை பத்தி தெரியாதுன்னு நினைக்கிறேன். உங்க அண்ணனை பார்த்தோன்னே நல்ல வேலையில இருக்கா, நல்ல குடும்பத்துல சம்மந்தம் பண்ணியிருப்பாங்கன்னு நினைச்சு வந்திருப்பாங்க. நம்ம வீடு வேற நல்ல பெரிய வீடா, அதை நம்பி நல்ல பெரிய இடம் போல அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. நம்ம கல்வி பானைக்குள்ள கை விட்டது நமக்கு தானே தெரியும். ஒன்றும் இல்லாத வீட்டில் நம்ம தான் தலையெழுத்தேன்னு சம்மந்தம் பண்ணோம். இவங்களும் என்ன பண்ணணும்னு தலையெழுத்தா? சரியா சொன்னம்மா, நீ சொன்ன மாதிரி அவங்க விசாரிக்காம வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். விசாரிக்கலன்னா என்ன, அதான் விளக்கமா சொல்ல. நான் ஒருத்தி இங்க குத்து கல்லாட்டம் உட்காந்துருக்கேன்ல, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். அம்மா வா, உள்ள போவோம், அங்க என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். எனக்கு உள்ள வேலை இல்லை, என்ன பண்றதுன்னு நான் யோசிக்கிறேன், நீ போ.
ஏம்மா பஜ்ஜி அப்படியே இருக்கு பாருங்க, எல்லாம் எடுத்து சாப்பிடுங்க.
இருக்கட்டுமா. மூர்த்தி இவங்க?
ஆ பார்த்தீங்களாம்மா, சொல்ல மறந்துட்டேன். இது என் சம்சாரம், பேர் மல்லிகா. அது என் மச்சான், பக்கத்தில் இருக்கிறது அவரும் சம்சாரம் அனிதா.
ஓ, பொண்ணோட அண்ணனும் அக்காளும், அவங்க அண்ணி அப்படிதானே?
ஆ ஆமாம்மா.
பொண்ணோட அம்மா?
ஆ அம்மா இங்கே தான் இருக்காங்க. ஏம்மா ஏம்மா
அந்த வாரண்டி. வணக்கம்மா.
எத்த இவங்க தான் நம்ம முல்லைய பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க. அவர் மாப்பிள்ளை சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கார், பிஸ்னஸ் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்காரு. அவங்க அவங்க அக்கா கல்யாணம் ஆயிடுச்சு, பெரிய இடத்துல கட்டி கொடுத்து நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க மாப்பிள்ளையோட அம்மா.
ரொம்ப நல்லதும்மா. வணக்கம். வணக்கம்மா. வணக்கம். ஏன் பொண்ணுன்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. முல்லை ரொம்ப தங்கமான பிள்ளை. அப்படி ஒரு பிள்ளை கிடைக்கிறதுக்கு நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். சந்தோஷம்மா. சரி, நான் உள்ளே போட்டுமா, கொஞ்சம் உள்ள வேலை இருக்கு. வாங்கம்மா.
மல்லிகா, நீ போய் பொண்ணு அழைச்சிட்டு வரியா?
சரிங்க. உமாவை விட்டு முல்லையை ரெடி பண்ண சொன்னேன், இந்நேரம் பண்ணியிருப்பா. இருங்க கூட்டிட்டு வரேன்.
அனிதா, நீயும் கூட போ. ஆ சரிங்க, நானே போய் அழைச்சிட்டு வரேன்.
இல்லை சும்மா சொல்லக்கூடாது, உன்னை பார்த்தா என் கண்ணே பட்டுரும் போல இருக்கு. பொண்ணு பார்த்துட்டு போட்டோம், திருஷ்டி சுத்தி போடுறேன். மாப்பிள்ளை பாரு, இன்னைக்கு உன்னை பார்த்தோன்னே சொக்கி போய் விழுந்துருவாரு. ஆனா முகத்துல கொஞ்சம் சிரிப்பு தான் குறையுது, கொஞ்சம் சிரிச்ச மாதிரி இரேன்.
ஏக்கா, நானே பயத்தில் இருக்கேங்க்கா. நீங்கள் சொன்ன மாதிரி மாப்பிள்ளை என் கண்டிஷனுக்குலாம் ஒத்து வருவார்ல?
அதெல்லாம் தாராளமா வருவாரு. என்ன மாப்பிள்ளைய தனியா கூப்பிட்டு பேசி பார்த்துரு.
அதெல்லாம் ஒத்து வருமாக்கா?
நீ பேசாம இரு, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். அடடடடா, என் கண்ணை என்னாலே நம்ப முடியலையே. இது என் தங்கச்சி முல்லையா? இது எல்லாம் நம்ம முல்லைதான். நான் தூக்கி வளர்த்த புள்ள இன்னைக்கு என் ஒசரத்துக்கு மேல இருக்காளே. இம்புட்டு நாளு பேண்ட் சட்டையிலையும் சுடிதார்லையும் பாக்குறப்ப சின்ன பிள்ளையா தெரிஞ்சா, இப்ப புடவை கட்டி நிக்கிறப்போ எம்புட்டு வயசாச்சுன்னு தெரியுதுல்ல. ஏன் உமா, இன்னும் ரெண்டு நகையை சேர்த்து போட வேண்டியதானே? நானா மாட்டேங்கிறேன், அவ இதுவே போதும் இதுவே போதும்னு என்ன ஒரே டார்ச்சர் பண்ணிட்டான். இதுக்கு போட்டு விடுறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஏண்டி அக்கா விட்டு நகை தானே, அள்ளி போட்டு விட்டா என்ன?
இல்லைக்கா, எனக்கு இதுவே போதும்.
சரி சரி, மூஞ்ச கொஞ்சம் சிரிச்ச மாதிரி வெயி, அப்பதான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு உன்னை பார்த்தாலே பிடிக்கும்.
ம் சரிக்கா. அலியா
சொல்லுங்க நீ.
அங்கே பொண்ணை கூட்டிகிட்டு வர சொல்லி மாப்பிள்ளை வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, நீ என்ன இங்கே பேசிகிட்டு இருக்க?
ஆ வந்தாச்சு, நீ வந்தாச்சு, நீங்க போங்க.
ம்.
முல்லை வா போவோம்.
ஏக்கா என்னடா, உன்னை எதுக்கு கூட்டிகிட்டு வந்தேன்? எனக்கு இந்த பொண்ணை பிடிக்கலன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போவேன்னு பார்த்தா உட்காந்து பச்சி சுச்சி சாப்பிட்டுக்கிட்டு கிடக்க. டேய், நீ நினச்ச வந்து இல்லை சபையில் பேச முடியாதுடா. அம்மா வேற உட்காந்துருக்காங்கல்ல, தெரிஞ்சுட்டா மனசு கஷ்டப்படுவாங்க. முதல்ல பொண்ணு வரட்டும், பார்த்துட்டு பிடிக்கலன்னு சொல்லிக்கலாம். அது மட்டும் இல்லை, இங்கே எப்படி வசதி வாய்ப்புன்னு நானும் போய் கொஞ்சம் விசாரிக்கணும். அப்புறமா தான் பொண்ணு வேணுமா வேணாமான்னு சொல்ல முடியும்.
உன்னை நம்பி இனிமேல் பிரயோஜனம் இல்லை, நானே சொல்லிக்கிறேன். இந்த அம்மா பொண்ணு நல்ல பொண்ணான்னு தான் பார்க்குறாங்க. இந்த அக்கா பெரிய இடமா வசதியான இடமான்னு பார்க்குது. நம்ம அப்பா தெரிஞ்ச குடும்பமா நல்ல குடும்பமான்னு பார்க்குறாரு. எனக்கு பிடிச்சிருக்கான்னு யாராவது பார்க்குறாங்களா? இன்னைக்கு மட்டும் வரட்டும் பொண்ணு, மூஞ்சுக்கு நேரம் எனக்கு இந்த பொண்ணை பிடிக்கலன்ட்டு போகிறேன். அப்புறம் என்ன வற்புறுத்தி கட்டாய கல்யாணமா பண்ண முடியும்? இன்னைக்கு வரட்டும்.
அடடே, நம்ம முல்லை வந்துட்டா.
பொண்ணு ரொம்ப மகாலட்சுமி கலாட்சியத்தோட நல்லா அழகா இருக்காளே. ஆமா, நான் கூட என்னமோ நினைச்சேன், பொண்ணு நல்லா லட்சணமா தான் இருக்கா.
என் தங்கச்சி முல்லையை பார்த்து பிடிக்கலன்னு யாரும் சொல்ல முடியாது. அவ அழகு மட்டும் இல்ல, அன்பானவளும் கூட.
இருக்கணுமா, இருக்கணும், அப்படிதான் இருக்கணும். எப்படியும் நம்மள்ட்ட சம்மதமான்னு கேட்பாங்க. அப்போ எல்லாரும் முன்னாடியும் எனக்கு பொண்ணை பிடிக்கலன்னு சொல்லிடணும். அடே தம்பி, ஒரு வாட்டி எதுக்கும் பொண்ணை பார்த்துக்க, அப்புறம் வீட்டில் வந்து பார்க்கல கேட்கலன்னு சொல்லிடாத. பேசாம இரு. உன்னை நம்பி வந்த மாதிரி என்ன சொல்லணும்? என்ன மாப்பிள்ளை வந்ததுலேருந்து குனிஞ்ச தள்ளி நிமிராம இருக்காரு. பொண்ணை பார்த்தா தானே என்ன விஷயம் தெரியும். பொண்ணை பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு சொல்லுங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி, ஏதோ வெக்க வர்றான் போல. அடே கதிரவா, பொண்ணை நிமிர்ந்து பாருடா. எம்மா, எனக்கு இந்த பொண்ணெல்லாம் பிடிக்கல. எதா இருந்தாலும் வீட்டில் போய் பேசிக்கலாம், முதல்ல பொண்ணை நிமிர்ந்து பாரு. ஏய் தம்பி, நீ பேசாம பாரு. உனக்கு பொண்ணு பிடிக்கலன்னு ஏதாவது காரணத்தை சொல்லி நான் தடுத்து விட்டுறேன். முதல்ல பார்த்து தொலை.
முல்லை, நீயும் ஒரு வாட்டி மாப்பிள்ளைய பார்த்துக்க.
இல்லக்கா, நீங்க பார்த்தா சரிதான்.
அடி, நீ ஒரு வாட்டி பாருடி, பிறகெல்லாம் பேசிக்கலாம்.
ம். என்ன மாப்பிள்ள, எங்க முல்லைய உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இதுதான் முல்லையா? ஆஹா, இவர் தான் நம்ம கோயில்ல பார்த்தவரு. ஆஹா, இவர் தானே நீ கோயில்ல திட்டணும். நேர்ல பார்த்தா மன்னிப்பு கூட கேட்கணும்னு நினைச்சோமே.
என்ன மாப்பிள்ள, பொண்ணு பிடிச்சிருக்கா?
அது வந்து அவனுக்கு பொண்ணை பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு. அடே தம்பி, என்ன பல்ட்டி அடிச்சிட்ட? இன்னும் நான் பொண்ணு குடும்பத்தை விசாரிக்கவே இல்லையே. நீ பொறுமையா விசாரிச்சுக்க. எனக்கு இந்த பொண்ணு டபுள் ஓகே.
எம்மா மல்லி, முல்லையை கூட்டிட்டு உள்ள போ.
சரிங்க.
மூர்த்தி, நான் சொல்றேன்னு தப்பா ஒன்றும் எடுத்துக்காதீங்க. என் பையன் கிளம்பி இங்க வர வரைக்கும் இந்த கல்யாணத்துல துளி கூட விருப்பம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டே கத்திக்கிட்டே வந்தான். ஆனா உங்க பிள்ளைய பார்த்தோன்னே உனக்கு பிடிச்சிருச்சு. என்னன்னு தெரியல, திடீர்னு பிடிச்சிருக்குன்ட்டா.
எங்க முல்லை தங்கமான பொண்ணுமா, அவளை பிடிக்காதுன்னு யாரால சொல்ல முடியும்?
அதாயா, அந்த பொண்ணோட மனசுல இருக்க அழகு அது முகத்திலே தெரியுதே. மச்சான், வீட்டை சுத்தி காட்டுறீங்களா? வாங்க வாங்க. இந்த அம்மா மட்டுக்கு தங்கமான பொண்ணு வைரமான பொண்ணுங்குது. தங்கமான பொண்ணு வைரமான பொண்ணுன்னு சொன்னா மட்டும் போதுமா? பொண்ணுக்கு தங்கத்துலயும் வைரத்துலயும் என்ன பண்ணுவாங்கங்கிறது தெரிய வேணாம். இதுக்கு உள்ள போய் ஒரு எட்டி என்னன்னு கேட்டுட்டு வந்துருவான்.